Hi all, welcome to S K Innovations. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான முறையில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவில் இந்த வெண்டைக்காய் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறிட்ட பிறகு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, உளுந்து, இது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயை வந்து இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தயிர் வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகி இந்த வெண்டைக்காய் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகிட்டே இருக்கும். நம்ம இதை வந்து கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வெண்டைக்காய் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அடிக்கடி கலந்து விட்டுட்டோன்னா கிறிஸ்பியான சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இதை வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.